கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்குறதுல சாமிக்கிட்ட பூ கட்டி கேட்குறது கரெக்டாக இருக்குமா, இல்லை ஜோசியரை வந்து பார்த்து ஜாதகத்தை பார்த்து பொருத்தத்துக்கு பார்க்குறதா, எது கரெக்டானது அப்படின்னா ரெண்டுமே பார்க்கலாம். இப்போ ஒரு சிலர் வந்து என்ன குழம்பிக்குவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜோசியரை பார்த்து பொருத்தமெல்லாம் பார்த்துருப்பாங்க. அவர் வந்து சரின்னு சொல்லியிருப்பார், ஓகேம்மா பொருத்தம் நல்லா இருக்குது, இந்த கல்யாணத்தை பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் சாமிக்கிட்ட வந்துடுவாங்க. சாமிக்கிட்ட வந்து பூ கேட்டு பார்ப்பாங்க. அங்கே பூ கொடுத்துருக்காது, நெகட்டிவாக வந்திருக்கும். அப்போ மனசு கஷ்டமாயிரும், என்னடா அது இப்படி ஆயிடுச்சே, இப்போ கல்யாணம் பண்ணுறதா இல்லை என்ன பண்ணுறது, வேண்டான்னு நிறுத்துறதா, என்ன பண்ணுறதுங்கிறது குழப்பமாயிரும். அப்போ சாமிக்கிட்ட வர்றது அப்படிங்கிறது வந்து இறுதியான முடிவு. சாமிக்கிட்ட வந்து ஒரு முடிவு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அதை மறுபடியும் எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல கேட்குறது அப்படிங்கிறது வந்து அது செய்யக்கூடாது. இறுதியான முடிவு அப்படிங்கிறது வந்து சாமிக்கிட்ட செய்ய அப்படிங்கிறது செய்யாது அப்படிங்கிறது வந்து ஒரு இறுதியான முடிவாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதை வந்து மறுபடியும் மேற்கொண்டு எந்த வேறு யோசனையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ ஜோசியர்கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா ஜோசியர் வந்து பொருத்தம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாரு அப்படின்னா அதில் கூட கொஞ்சம் குழப்பம் வரலாம். ஆனால் சாமிக்கிட்ட வந்தாச்சு அப்படின்னா அங்கே வந்து எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. இறுதியான முடிவு அப்படிங்கிறது தான் தெளிவாக இருக்கணும் இப்போ அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தில் சொல்கிறாங்க.